ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to enga veettu samayal. நம்ம இன்னைக்கு பொங்கல் குழம்பு எப்படி வைக்க போகிறோம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து முக்கால்வாசி நாட்டு காய்கறிகள் தான் யூஸ் பண்ணுவோம். சரி வாங்க எப்படி பண்ணலான்னு பார்ப்போம்.
பொங்கல் குழம்புக்கு 9 காய், 9, 11, 21 காய் வரையும் வைப்பாங்க. ஒத்தப்படையில் தான் முக்கால்வாசி காய் செலக்ட் பண்ணுவாங்க. நாட்டுக்காய் தான் யூஸ் பண்ணுவாங்க. அதனால் நாங்கள் இப்போ 9 காய் எடுத்து செய்கிறோம். எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டாலுமே குழம்பு நிறையா வந்துடும். மஞ்சள் பூசணி ஒரு கீற்று, பரங்கிக்காய் ஒரு கீற்று, கொஞ்சோண்டு அவரைக்காய், வாழைக்காய் 1, சீனிக்கிழங்கு, சேனக்கிழங்கு, 3 சேப்பங்கிழங்கு, ஒரு முருங்கைக்காய், கொஞ்சோண்டு பச்சை மொச்சை. இதில் வந்து முக்கியமாக வேணுங்கிறது இந்த மஞ்சள் பூசணிக்காவும் சீனிக்கிழங்கு மொச்சை கண்டிப்பாக அது போட்டு தான் வைக்கணும். மற்ற காயெல்லாம் உங்கள் ஆப்ஷனலாக போட்டுக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ப மிளகாய் வத்தல், 3 டேபிள் ஸ்பூன் தனியா, 2 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், அரை டேபிள் ஸ்பூன் மிளகு, அரை கப் தேங்காய், 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சோண்டு பெருங்காயம், கொஞ்சம் வெந்தயம்.
இப்போ நம்ம எடுத்து வச்ச பொருள் எல்லாத்தையும் நம்ம வந்து வறுக்க போகிறோம். காஞ்ச மிளகாய்க்கு மட்டும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நீங்கள் வறுத்துக்கோங்க. வறுத்தோன்னே எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து தனியா போட்டு வறுத்துக்கோங்க. அடுத்து ஜீரகம் போட்டு வறுத்துக்கோங்க. அடுத்து மிளகு போட்டு வறுத்துக்கோங்க. கடலைப்பருப்பு போட்டு வறுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பெருங்காயம், கட்டி பெருங்காயத்தையும் வறுத்து எடுத்துக்கோங்க. வெந்தயத்தையும் போட்டு நீங்கள் வறுத்துக்கோங்க. அடுத்து தேங்காயையும் நீங்கள் லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப வந்து ப்ரௌன் ஆகணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எல்லா பொருளையும் வறுத்துட்டோம். இதை ஆறுனோன்னே நம்ம அரைச்சிக்குவோம். வறுத்த மசாலா எல்லாத்தையும் நம்ம அரைச்சிட்டோம். இப்போ நம்ம வந்து ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வறுத்து அரைக்கும் போது அந்த பொங்கல் குழம்போட டேஸ்ட்டே வந்து சூப்பராக இருக்கும், நம்ம ஆர்டினரியாக தூள் போடுறதை காட்டிலும். ஸோ இந்த பொங்கலுக்கு நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், மசாலா வறுத்து அரைச்சி. இப்போ நம்ம வந்து காயெல்லாம் அறுத்து வச்சிட்டோம் இந்த ரெண்டு கிண்ணத்துலேயும். அதுக்கப்புறம் ஒரு 50 கிராம் பருப்பை மஞ்சத்தூள், தக்காளி, கொஞ்சோண்டு பெருங்காயத்தோடு சேர்த்து நான் வேக வச்சு இதை வந்து மசிச்சு வச்சுருக்கேன். அப்புறம் நம்ம அரைச்ச மசாலா வந்து கிண்ணத்தில் இருக்குது. இது தவிர கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சோண்டு புளி கரைச்சி வச்சுருக்கேன். தேவையான அளவு எண்ணெய். இப்போ நம்ம வந்து தாளிப்போம் வாங்க. ஒரு குக்கரை அடுப்பில் ஏற்றிட்டு நம்ம தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்குவோம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம். அடுத்து சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி.
போட்டு லைட்டாக வதக்கிக்குவோம். அடுத்து வெட்டி வச்ச காய்கறிகளெல்லாம் சேர்த்துக்கலாம். காய் வந்து லைட்டாக வதங்கினோன்னே நீங்கள் அரைச்சி வச்சுருக்க மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொஞ்ச நேரம் வதக்கிக்கோங்க. மசாலா ஓரளவுக்கு வதங்கினோன்னே தேவையான அளவு உப்பும் மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம வந்து பருப்பு தக்காளி எல்லாம் சேர்த்து ஒன்றா வேக வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி இதை நல்லா கலந்துக்கோங்க. அடுத்து உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஓரளவுக்கு திக்காக தான் இருக்கும் இந்த குழம்பு. நிறைய காயெல்லாம் சேர்ந்து நல்லா வாசமாக சுவையாக இருக்கும். உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு நீங்கள் குக்கரை மூடி வேக வைக்க வேண்டியது தான். குக்கரில் இப்போ வேக வச்சுருக்கோம். ஒரு விசில் வந்து ஸ்லோவில் நம்ம ஒரு 10 மினிட்ஸ் வச்சு இறக்கிட்டா ரெடி ஆகிடும். இப்போ வந்து ஸ்டீம் அடங்கிருச்சு. நம்ம திறந்து பார்ப்போம். இந்த மாதிரி தான் இருக்கும். சுவையான பொங்கல் குழம்பு தயாராகிடுச்சு. நீங்களும் இந்த பொங்கலுக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸாக போஸ்ட் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.